வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தி பர ஒருங்குடன் வந்தவாறு உந்தி பர ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி பர ஒன்றும் பெருமிகை உந்தி பர தச்சு விடுத்தலும் தாமடி இட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தி பர அழிந்தன முப்புறம் உந்தி பர உய்ய வல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லாருக்கு உந்தி பர இளமுலை பங்கு நின்று உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர. பாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பர உருத்திரநாதனுக்கு உந்தி பர ஆவா திருமால் அது பாகம் கொண்டன்று ஆவாது இருந்தான் என்று உந்தி பர சதுர்முகன் தாதை என்று உந்தி பர வெய்யவன் அங்கே விழுங்க தீரத்திய கையை பறித்தான் என்று உந்தி பர கலங்கிப்பு வேள்வி என்று உந்தி பர பார்வதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என் வேடி உந்தி பர பனைமுனை வாகனுக்கு உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர. புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரந்தனில் ஏறினார் உந்தி பர வானவர் கோனென்று உந்தி பர வெஞ்சினவே விதி யாத்திரனார் தலை துஞ்சினவா பாடி உந்தி பர தொடர்ந்த பிறப்பர உந்தி பர ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பர தொண்டை கூலுங்க நின்று உந்தி பர உண்ண புகுந்த மகன் குழி தோடாமே கண்ணை பறித்தவாறு உந்தி பர கருக்கட நாம் எல்லாம் உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர. நாமகள் நாசி சிரம் பிரமன் பட சோமன் முகம் நெறிக்கு உந்தி பர தொல்லை வினை கெட உந்தி பர. நாம் மறையோனும் அகத்தியமான் பட போம்பழி தேடுமாறு உந்தி பர புரந்தரன் வேள்வியில் உந்தி பர. சூரியனார் கொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தி பர மயங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. தக்கராரன்றை தலை இழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பர மடிந்தது வேள்வி என்று உந்தி பர. உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர. பாலகனார் கண்டு பால்கடல் ஈந்திட்ட கோலச்சடையர்க்கு உந்தி பர குமரன் தன் தாதைக்கே உந்தி பர. நல்ல மலரின் மேல் நான் முகனார் தனை உன்னை அறிந்ததென்று உந்தி பர உயிரால் அறிந்ததென்று உந்தி பர. தேரை நிறுத்தி மலை எடுத்தான் திறம் ஈரைந்தும் இட்டவாறு உந்தி பர இருபதும் இட்டதென்று உந்தி பர. ஏகாசம் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பர. அப்பாலும் காவல் என்று உந்தி பர அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பர. உந்தி பர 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 உந்தி.